ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. அது என்னடா சூப்பரான vlogன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து செடி நடுறது தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்து செடி நடுறதுக்கு மண் கலவை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க நேற்றுக்குள்ள வீடியோவையும் பாருங்கள். இன்னைக்கு நம்ம வந்து செடியெல்லாம் எப்படி பாட்டில் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதை வந்து செய்து காட்டுறேன். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ குழப்பலாம்.
பாருங்கள், இது வந்து அன்னைக்கு வந்து ஒரு 3-4 நாள் ஆயிட்டு. அதுக்கடுத்தது செடி நடவே முடியலை. மழை பெய்துட்டே இருந்ததுனால செடி நட முடியலை. மண்ணெல்லாம் பாருங்கள், அப்படியே புதஞ்சி அப்படியே எல்லாமே இதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து செடி நடலாம். இதில் வந்து கொஞ்சம் குழி எடுத்துட்டு செடி நட்டுடலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த செடியை தான் நடுறேன். இதை பாட்டிலேருந்து எடுக்கிறேன் பாருங்கள். இதை இப்படியே வச்சுட்டு இப்படி தட்டுனா போதும். பார்த்தீங்களா, அழகாக வந்துடும். இதை அப்படியே எடுத்துட்டு வந்து இதில் அப்படியே வச்சிடலாம். பார்த்தீங்களா, இதுதான் செடி நடணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து இது வந்து மண்புழு உரம். இதை வந்து நம்ம அப்படியே போட்டு விடலாம் கொஞ்சம். இந்த மாதிரி போட்டு விட்டுச்சாச்சுன்னா இனி மழை பெஞ்சினாலும் சூப்பராக வந்து, ஏன்னா இங்கே தண்ணி வந்து இறங்குது. அதே நேரத்தில் இங்கே பார்த்துடுங்க, இந்த தொட்டியில் வந்து பார்த்துடுங்க தண்ணி வந்து போகவே இல்லை, அப்படியே கட்டி இருக்கு. அப்போ என்னன்னா வந்து உள்ளே வந்து நம்ம வந்து கோல் இருக்கும் பார்த்தீங்களா, தண்ணி போகிறதுக்குள்ள கோல் அது வந்து அடைஞ்சிருக்குது. அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா இனி சரி பண்ணணும். சரி பண்ணிட்டு அந்த தண்ணி போகிறதுக்குள்ள வழியை உண்டு பண்ணிட்டு தான் இனி இதில் வந்து செடி நடணும். இது இந்த செடியில் பார்த்தீங்களா ஒரு ரெட் கலர் பூ பூக்கும். சேம் பிளான்ட் தான் இது. இதில் வந்து எல்லோ கலர் பூ பூக்கும். டாமி வா, எனக்கு செடி வச்சுட்டா. டாமியை பாருங்க, உடனே ஓடி வந்தது, இது சாப்பிட வச்சு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. வா டாமி, செடி நட்டுத்தா பாப்பா. நான் இப்போ வந்து இந்த செடியை இந்த பாட்டில் வைக்கல, இதை வந்து கிளியர் பண்ணிட்டு தான் அடுத்தது செடி வைக்கணும். இப்போ அந்த பாட்டில் வைக்கிறேன். இது வந்து ரொம்ப படரும், வளர ஹைட்டில் போகாது. அதனால இதே மாதிரி குட்டி பாட்டில் தான் நான் வைக்கிறேன். வந்து பெரிய பாட்டில எல்லாம் வந்து செம்பருத்தி செடி கொஞ்சம் ஹைட்டாக வளர்றது அந்த மாதிரி உள்ளதை வைக்கிறேன்.
பாருங்க, இந்த செடியை வந்து ஈஸியாக நட்டாச்சு. இது மாதிரி மண்ணை நம்ம ஃபஸ்ட்டே தட்டி வச்சுட்டோம்னா செடி நடுறது ரொம்ப ஈஸி பார்த்துடுங்க, கஷ்டமே இல்லை. அதே நேரத்தில் வந்து ஈஸியாக வந்து வேரம் போட்டுரும். ஏற்கனவே இதில் வந்து மண்ணெல்லாம் அப்படியே உரத்தோட வந்து செட் ஆகிட்டு பார்த்தீங்களா, சூப்பராக வேர் போட்டுரும். பாருங்க, இந்த பெரிய பாட்டில் வந்து நான் வந்து இந்த செம்பருத்தி செடியை வைக்க போகிறேன். இந்த செம்பருத்தி செடி வந்து கவரில் தான் இருக்குது. நான் இதை வைக்க போகிறேன் பாருங்க. ஏற்கனவே இதில் கவரில் பிச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா, இதை நேராக இப்படி பிச்சு விட்டுட்டா போதும். பிச்சு விட்டுட்டு இதை வந்து லைட்டாக உடைக்கணும். என்ன இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடச்சி லைட்டு ரொம்ப உடச்சிடக்கூடாது, வேற அறுந்து போகும். அதனால லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டா போதும். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம இதில் நட்டுடலாம். இது வந்து எல்லோ கலர் செம்பருத்தி. எல்லோ கலர்லாம் ரொம்ப பெருசாக பூக்கும் இது. இந்த செம்பருத்தி இதில் எல்லாம் பாருங்கள், இப்போவுமே வண்டு வர ஆரம்பிச்சாச்சு. தைலம் அடிச்சு விடணும். அங்கே உள்ள செம்பருத்தி நிறைய கலர்ஸ் நிற்குது, எல்லாத்துலேயும் வண்டு வந்துட்டு. இனி எல்லாத்துக்கும் ஒரு நாள் தைலம் அடிப்பேன். அந்த தைலம் அடிக்கிறதே நான் வீடியோ எடுத்து போடுறேன், நீங்கள் பாருங்கள் என்ன தைலம் வாங்கி நான் வந்து அடிச்சு விட்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த வந்து orange colour red, orange red நல்லா இருக்கும் இந்த கலர் செம்பருத்தி. என்னட்ட வந்து ரெட்டு நிற்குது, ரோஸ் நிற்குது, டார்க் ரோஸு, லைட் ரோஸு அதெல்லாம் நிற்குது. இது வந்து ஆரஞ்சு கலர் மிக்ஸ் ஆகி வரும். நல்லா இருந்தது பூத்து நிற்கும் போது. இல்லை மொட்டு இருக்குதா? மொட்டு வரல. ஏன்னா அந்த எல்லோயில் மொட்டு இருக்குது. நான் விரியும் போது எங்கள் வீட்டில் உள்ள செம்பருத்தி எல்லாம் ஒரு நாள் நான் வந்து வீடியோ எடுத்து லாங் வீடியோவில் போடுறேன், நீங்கள் பாருங்கள் என்னென்ன கலர்ஸ் எல்லாம் செம்பருத்தி இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய அடுக்கு செம்பருத்தியும் இருக்குது. ஆனால் அடுக்கு செம்பருத்தி எல்லாமே வந்து சரியாக கவனிக்கலை பார்த்தீங்களா, அது வந்து பூச்சி ஏறிட்டு நிறைய இடத்துல அந்த வெட்டு பூச்சி மாதிரி உள்ள பூச்சி வந்து நிறைய வந்து ஏறிட்டு.
பார்த்தீங்களா? இதே மாதிரி கொஞ்சம் நம்ம அந்த செம்பருத்தியில் உள்ள வேர் வந்து வர்றதுக்காண்டி இது இருவில இருக்கும், கொஞ்சம் உடச்சி விட்டா போதும். இதுக்கு மேலே நான் இனி எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் மண்புழு உரம் போட்டு விட்டுறேன். அப்போ வந்து கொஞ்ச நாளத்துக்கு உரம் போட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தது மஸ்கட்டு போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஒரு நாள் வந்து தைலம் அடிச்சு விடுவேன். அதையும் ஒரு நாள் நான் வீடியோ போட்டு விட்றேன். இப்போ வந்து 2 செம்பருத்தி தான் இருந்தது, அந்த 2 செம்பருத்தியும் நட்டாச்சு. அடுத்து பாருங்க, இங்கேயும் ஒரு செடி நட்டிருக்கேன். ஆனால் இதில் நிறைய ஈரப்பதம் நிற்கிது. அதனால் இதுக்கும் ஹோல் வந்து சரியா இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த தொட்டியில. இந்த மாதிரி சிமெண்ட் தொட்டியில் நீங்கள் எந்த செடி நடும் போதும், சிமெண்ட் தொட்டியானாலும் சரி பிளாஸ்டிக் தொட்டியானாலும் சரி, இந்த இது நம்ம தண்ணி விடுவோம்ல, அந்த தண்ணி வந்து போகிறதுக்குள்ள வழி இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து செடி வைக்கணும். மண் வைக்கணும். மண் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம செக் பண்ணணும். இந்த செடியிலையும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க தான் செய்யுது. அதனால் இதுக்கு மண் தட்டியாச்சு. ஆனால் இனி பார்க்கணும் இது எடுத்து. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மேலே இருக்குது. இதில் வந்து நான் இனி வந்து மண்புழு உரம் போடுவேன். போட்டுட்டு லாஸ்ட் எல்லாத்தையும் மொத்தமாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இதில் வந்து கிரேந்தி செடி வச்சுட்ருக்கேன். வயலட் கலரில் ஒரு பூ பூக்கம் பார்த்துடுங்க. முன்னாலே என்னட்ட நின்றுது பிங்க் கலரும் வயலட் கலரும், அது பட்டு போயிட்டு. இப்போ பின்ன வாவுலியிலேருந்து எங்கள் வீட்டில் வந்து செடியெல்லாம் பார்க்குறவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்க கிஃப்டாட்டு. இது அப்புறம் வந்து ஒரு பிங்க் கலரு, அந்த கிரேந்தி செடி, அந்த எல்லோ கலர் செம்பருத்தி, இதெல்லாம் வந்து அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. வாவுலியிலேருந்து வாங்கி வந்தாங்க. பாருங்க, இதையும் நட்டாச்சு. இது ரொம்ப ஈஸி தான் நடுறது. நம்ம நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, மண்ணு தட்டி விட்டோம் பார்த்தீங்களா. அதுக்கு அடுத்தது நடுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு மேலே மண் உரம் போடலாம். பார்த்தீங்களா, இப்போ வந்து மூடெல்லாம் நிறந்துட்டு. இதுக்கு மேலே வந்து நமக்கு சருவு ஏதாவது இருந்துன்னா இனி இதுக்கு மேலே நான் போட்டு விடுவேன். அங்கே கொஞ்சம் சருவெல்லாம் தட்டி தண்ணி எல்லாம் ஊற்றி போட்டிருக்கிறேன். வேப்பன் சருவும் அப்புறம் வந்து பிலாவு இலை சருவு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தூத்து ஒதுக்கி அது வந்து மண் இது தண்ணி இப்போ மழை பெஞ்சதுனால எல்லாம் அவிஞ்சு போய் இருக்குது. இனி இதுக்கு மேலே போட்டு விட்டாச்சுன்னா வெயில் எடுத்தாலும் அந்த மூடு வந்து காயாது, அந்த சருவெல்லாம் போட்டிருக்கிறதுனால. அது இனி இதுக்கு மேலே போடணும்.
பார்த்துடுங்க. இப்போ இனி செடி நட்டுட்டு எல்லாத்துக்கும் மண்புழு உரம் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா?
இது வரைக்கும் செடி எப்படி நடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி தான் நான் எப்போதுமே செடி நடுவேன். நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலேக்கும் நான் என்ன வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செடி ரிலேட்டிவான வீடியோ தேவைனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன். இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் நான் வந்து சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக செடி நல்லா சூப்பராக வளரும். இது மாதிரி செடி நீங்களும் வீட்டில் வாங்கி வச்சு வளருங்க. Thank you.